என்ன கேள்வி அப்படின்னா, மக்களாட்சியில தான் இப்ப நம்ம நடந்துகிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல வந்து மக்களாட்சி நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
இந்த மக்களாட்சியை வந்து மக்கள் வந்து சரியா பயன்படுத்துகிறார்களா அப்படின்றதான் என்னோட கேள்வி.
என்ன கேட்டா வந்து மக்களாட்சியை வந்து மக்கள் வந்து சரியா பயன்படுத்தலைன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து ஓட்டுங்கிற விஷயம் வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது.
ம்.
இப்ப வேணா மக்களுக்கு வந்து ஓட்டு வந்து எளிதான ஒரு 5000 ரூபா கொடுத்தோ இல்லை 2000 ரூபா கொடுத்தோ ஓட்டை வாங்கிடலாம்.
ம்.
ஆனா இந்த ஓட்டு நம்ம கைக்கு எப்ப இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா, இப்ப மன்னராட்சின்னு ஒண்ணு நடக்கும் பொழுது நம்ம ராஜராஜ சோழன், பாண்டிய இவங்கெல்லாம் வந்து ஆண்டாங்க.
ம்.
அவங்க ஆளும் பொழுது வந்து மன்னராட்சின்னா அவங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்ப அப்பா ஆளுவாங்க, அது கீழே வந்து பையனோ இல்லை அவங்க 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 குடும்பத்துல வரவங்க தான் ஆளுவாங்க. மக்களாட்சிங்கிறது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மன்னரை வந்து ஆள வச்சு நமக்கு தேவைகளை வந்து அதன் மூலியமா பூர்த்தி செய்யறது தான் இந்த மக்களாட்சி.
ம்.
அப்படிங்கும் பொழுது இந்த மக்கள் வந்து நமக்கு கொடுக்கின்ற அந்த ஒரு இதை வந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்கன்னா இல்லை.
ம்.
அதுக்கு என்ன காரணம்னா, 1000 ரூபாய் பணம், 1000 ரூபாய் பணம், ஒரு கோட்ரு, டிவியா இருக்கட்டும், ஃப்ரிட்ஜா இருக்கட்டும், இதுமாரிலாம் நம்ம வந்து இலவசமா கொடுத்த மக்கள் இப்ப என்ன ஆயிட்டாங்கன்னா இலவசத்தை நோக்கி தான் வரும். நீங்க எனக்கு வந்து எவ்வளவு காசு கொடுப்பீங்க, என்ன இலவசமா தருவீங்க, அதுதான் கேட்கறாங்க.
ம்.
அப்படிங்கும் பொழுது அவன் வரவன் என்ன பண்ணுவான்? வரவன் வந்து ஒரு 10,000 செலவு பண்றான்னா அவன் அதை எப்படி வந்து பல மடங்கா அவன் வந்து புடுங்குறதுன்னு தான் பார்ப்பான்.
ம்.
அப்படிங்கும்போது ஒரு மக்களாட்சி எப்படி சரியா இருக்கும்னு நம்ம சொல்லுவோம்.
கண்டிப்பா.
இப்போ வந்து மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏழ்மையில இருக்கிற ஒரு மக்களே வந்து ஒரு அதிகாரத்துல உள்ளவன் வந்து எல்லா ரொம்ப பணம் உள்ளவங்களா தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலே யோசிச்சு பார்த்தா நம்ம காமராஜர்லாம் பார்த்து, காமராஜர் கக்கனுக்கெல்லாம் பணம் கிடையாது.
ம்.
அப்போ உள்ள மக்கள் வந்து ஏதோ ஓரளவுக்கு வந்து மக்களாட்சி பயன்படுத்திக்கிட்டாங்க. என்ன காரணம்னா, இப்போ வந்து நம்ம எத்தனையோ போராட்டம் நடக்குது. அது காரணம் என்ன?
ம்.
அப்பனா மக்களுக்கு வந்து சரியான வழிமுறையில வந்து போகணும்னு தான் அர்த்தம்.
ம்.
இதுல இருந்தே தெரியலையா நம்ம மக்களாட்சி வந்து நம்ம சரியா பயன்படுத்திக்கல. இப்ப வந்து நம்ம காவேரி நீரா இருக்கட்டும், பாலாறு நீரா இருக்கட்டும், அப்புறம் அந்த கல்குவாரியா இருக்கட்டும், அப்புறம் வந்து மணல் திருடு கொள்ளை இதாக இருக்கட்டும், இதுல வந்து இப்ப ஆசிரியர்கள்ல இருந்து மாணவர்கள் வரைக்கும் எல்லாம் போராடிக்கிட்டே தான் இருக்காங்க.
ம். ம்.
இந்த போராட்டங்கள்லாம் நடக்குதுன்னா அப்ப மக்களாட்சி இல்லைன்னு தான் அர்த்தம். இதை வச்சுதான் சொல்றேன் நான் வந்து மக்களாட்சி வந்து மக்கள் வந்து பயன்படுத்திக்கலன்னு அர்த்தம். ஒரு 1000 ரூபாய் காசு கொடுத்தாலே போதும், ஓட்டுக்கு 1000 ரூபாய் ஒரு கோட்ரு, குடும்ப தலைவிக்கு ஏதோ மாசம் 1000 ரூபாய் இது மாரி கொடுத்தாலே போதுங்கிறாங்க. இது வந்து அவங்களோட இதோட விளைவு வந்து அவங்க வந்து யோசிக்கிறது இல்லை. நம்ம வளங்கள், இயற்கை வளங்கள் பாதிக்கப்படுது, இல்லை நம்மளோட அன்றாட வாழ்வியல் மாற்றம் அடையுதுங்கிறத பத்திலாம் ஒரு ஒரு பிரச்சனையாவே எடுத்துக்கல. அப்படிங்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து மக்களாட்சியை அவங்க வந்து பயன்படுத்தலாம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு பின்னாடி வந்து உள்ள கதைகள் வந்து இப்ப மன்னர் என்ன சொல்றாங்களோ அதை தான் நம்ம கேட்டாகணும். அவன் இவ்வளவு வரினா நம்ம கொடுத்துதான் ஆகணும். எதிர்த்து கேட்க முடியாது. எதிர்த்து கேட்டேன்னா தூக்கி சிறையில போட்டுருவான். ஆனா மக்களாட்சியில அப்படி கிடையாது. இப்ப நானோ இல்ல நீங்களோ யாரு யாருனாலும் மக்கள் அரசியல்வாதிகளை எதிர்த்து கேள்வி கேட்க முடியும்.
ம்.
காரணம் இது மக்களாட்சி. ஆனா யாராச்சும் மக்கள் அது மாதிரி கேட்கறாங்களா? கேட்கறது இல்ல. ஒரு அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கணும். இல்ல அது மாதிரி நாம வந்து ஒரு அரசியல் கட்சியில இருக்கணும், இல்ல வந்து ஒரு நம்ம வந்து ஒரு உயர்தர அதிகாரியா இருக்கணும் அப்படின்னு இவங்களே ஒரு ஒரு மைண்ட் செட் வந்துட்டாங்க.
ம்.
இது வந்து மக்களாட்சிக்கு வந்து இது வந்து சரியான ஒரு இது இல்லை. மக்கள் வந்து அதோட விழிப்புணர்வு வந்து இல்லை.
ம்.
விழிப்புணர்வு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லைன்னு நீங்க சொல்றீங்கல்ல, விழிப்புணர்வு இல்லாம போனது காரணம் என்னன்னு கேக்குறேன்.
ஆமா, கண்டிப்பா.
எனக்கு எனக்கு பசிக்குது, எனக்கு பசிக்குதுன்னா எனக்கு உணவு தேவை.
ம்.
அந்த உணவு தேவைங்கிறத நான் யார்கிட்ட கேட்க முடியும்?
கண்டிப்பா.
எனக்கு
அம்மா இருந்தா அம்மாட்ட கேட்பாங்க, வீட்டுல உள்ளவங்க தான்.
அது மாதிரி இப்ப இந்த நாட்டுக்கே வந்து பசி இருக்குது.
ஆமா.
இந்த பசியை நான் யார்கிட்ட கேட்கணும்? நாட்டின் முதலே முதல்வர்கிட்ட கேட்கணும்.
ம், ஆமா.
இவ்வளவு பசி இருக்குது, இவ்வளவு போராட்டங்கள் பண்றாங்க, இவ்வளவு போராட்டம் நடக்குது நீங்களே சொல்றீங்க.
கண்டிப்பா. ம்.
இத்தனை போராட்டங்கள் நடந்தும் கூட திரும்ப எதற்கு அவங்க ஆட்சிக்கு வராங்க? அது வரது.
அதான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன்ல. இப்ப வந்து அவங்க முதல்ல வந்து பணம் வாங்குறத ஃபர்ஸ்ட் நிறுத்தணும்.
ம்.
அதாவது இந்த ஊழல் ஊழலுங்கிறாங்க. ஊழல் முதல்ல எங்கேருந்து ஆரம்பிக்குது நீங்க சொல்லுங்க. ஊழல் வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா மக்கள்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு அதிகாரி எப்படி வந்து பகிரங்கமா இப்ப ஊழலுங்கிற பேச்சு இல்லை, அதாவது ஊழல் இல்லாம இல்ல, ஊழலுங்கிற பேச்சு இல்லாம இருக்கு.
ம்.
ஊழல் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா ஊழல் வந்து ஊழலாவே இல்லை. அது வந்து இப்ப எப்படின்னா, அப்பா கொடுத்துட்டு போ, அப்படி ஓரமா கொடுத்துட்டு போ அப்படின்னு சொன்ன காலம் போயிட்டு கொடுக்குறியா இல்லையா இப்ப அப்படிங்கிற காலத்துக்கு வந்துட்டோம்.
ம். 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 இதுக்கு காரணம்?
இப்போ ஒரு அலுவலகத்துக்கு போனா மக்கள் தான்.
ம்.
மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு வேலை சீக்கிரமா நடந்து முடிஞ்சா போதும்.
ம்.
இப்ப வந்து அலுவலகத்துக்கு போறோமோ இல்லை ஒரு மெடிக்கலுக்கு போறோமோ ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறோமோ அதுக்கு வந்து காலங்கள் இருக்கிறது. இப்ப ஒரு அந்த காலத்துல வந்து இப்போ கூட டிஜிட்டல் மையம்.
ம்.
அப்ப வந்து எல்லாம் வந்து பேப்பர் தான். ஒரு பேப்பரை படிக்கிறது நமக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? அப்ப அதை படிக்கணும், அவன் கையெழுத்து போடணும், அதை அடுத்த டேபிளுக்கு அவன் மாத்தணும்.
ம். ம்.
இது மாரி அவருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலங்கள் இருக்குது. அந்த காலத்தை அவங்க பொறுத்துக்க முடியாம இவங்க என்ன பண்றாங்க, ஒரு 50 ரூபா தள்ளி விடு. முதல்ல அவங்க கொடுத்தது இதுதான், ஒரு 10 ரூபா கொடுத்தது.
ம்.
10 ரூபா கொடுத்து எனக்கு சீக்கிரமா பார்த்து முடிச்சு கொடுங்கன்னு சொன்ன விளைவு தான் இப்ப அவன் பகிரங்கமா நீ எனக்கு 5000 ரூபா கொடு, 5 லட்ச ரூபா கொடுத்தாதான் சீட்டு, இது 10 லட்ச ரூபா கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து வேலைங்கிற அளவுக்கு வந்துருச்சு.
ம். ம். ம்.
இப்போ ஒரு சாதாரண கண்ட்ராக்ட் வேலைலாம் நம்மளால வாங்க முடியுங்களா?
கண்டிப்பா வாங்க முடியாது.
8 லட்ச ரூபா கட்டணும்பா.
ம்.
ஒரு அரசு அதிகாரிகள் ஒரு ஏதாவது ஒரு வேலை, அரசு உத்தியோகம் நம்ம வாங்க முடியுமா?
ம்.
முடியாது. அதுக்கு ஒரு லஞ்சம், அதாவது ஊழல் ஒழிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஊழல் ஒழியல, ஊழலுங்கிற வார்த்தை தான் ஒழிஞ்சு இப்ப வந்து பீஸுங்கிற கணக்குல வந்திருக்கு.
ம். ம்.
இப்போ நம்ம சாதாரணமாக இப்போ இந்த குழந்தைங்களை போய் ஸ்கூல்ல சேர்த்து விட்டா வந்தாங்க, ஃபீஸ் எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி வந்துச்சு.
ம். ம். உங்களுடைய சரியான கேள்விக்கான பதிலுக்கு நன்றி.